ஓகே மகளே, news karate segment நல்லா பார்த்துக்கிற உங்களுக்கு நான் என்ன கொடுக்க போறேன்னு தெரியல. அடுத்த டபிள்யூ டி செக்மெண்ட். தேமுதிகவின் லேடி கேப்டன் என்று தேமுதிகவினரால் மட்டும் அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிற பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பாமகவுக்கு ஓட்டு கேட்கும்போது அன்பு சார், அதாவது அன்புமணி சார் அவர்களுக்கு வெறும் ஐம்பதே வயசு தாங்க ஆகுது. இந்த மாதிரி ஐம்பதே வயசு இருக்கிற இளைஞர்கள்லாம் கண்டிப்பாக நாட்டில் நல்ல பொறுப்புக்கு வந்தே ஆகணும். அதனால இந்த ஐம்பதே வயசு இருக்கிற இளைஞர்களுக்கு தயவு செஞ்சு ஓட்டு போடுங்கன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அவங்க ஐம்பது இளைஞர்னு அழுத்தி சொன்னது அன்பு சாரை கலாய்க்கிறதுக்கு தான், கலாய்க்கிறதுக்கு தானே, ஆ இல்லை இல்லை கலாய்க்கிறாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுன்னு நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் பேசிட்டு இருக்காங்க.
நீங்க என்னென்னமோ சொன்னீங்க, அதுக்கு நான் ஒண்ணும் ஃபீல் பண்ணல. My teacher இந்த பித்த நிறைய பார்த்து பெரியவர்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கு தான் ஃபீல் பண்றேன்.
இது ஒரு பக்கம் போயின்னு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம அன்புமணி சாரோ மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அன்புமணி ஆகிய நான் அப்படின்னு ஒரு கற்பனை கதாபாத்திரத்தெல்லாம் உருவாக்கிட்டு அதையெல்லாம் தாண்டி ஒரு நவீன பாகுபலியாலாம் அவதாரம் எடுத்துட்டு இப்போ டக்குன்னு தொண்டர்கள் முன்னாடி கண் கலங்கி அழுது ஓட்டு வேட்டை நடத்திருக்கிறாரு. அந்த வீடியோவும் ரொம்ப சென்டிமெண்டலாக வைரலாக போயின்னு இருக்குது your honour.
பொய் வாழ்வா
அன்புமணியாகிய நான்,
வலியே தீர்வா
அன்புமணியாகிய நான்,
இல்லவோ வாழ்வில் அர்த்தம் உண்டு.
அன்புமணியாகிய நான்.
அப்புறம் மகளே, அன்புமணி சார் வந்து எல்லாரையும் ஐவேஸ்ட் போனார் இல்லையா, நம்மெல்லாம் சிரிக்க வைக்கிற மாதிரி கமல் சார் அவர்கள் ஒரு மாபெரும் கோட்பாட்டை முன் வச்சிருக்கிறாரு. எலெக்ஷன் கமிஷன் வந்து கண்ட டைம்லலாம் பிரச்சாரம் பண்றதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க இல்லையா, இனிமேல் பிரச்சாரம் பண்ணாம, அதாவது வாயில பிரச்சாரம் பண்ணாம கண்ணிலே பிரச்சாரம் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு புதிய ஃபார்முலாவை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்.
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் வந்து விட்டால் வசந்த சேனை காதல் என்று அர்த்தம்.
தொண்டை தண்ணி வச்சு தப்பு தப்பா பழமொழியெல்லாம் சொல்லி கஷ்டப்பட்டு ஓட்டு கேட்டாலே யாரும் ஓட்டு போறது யோசிக்கிறாங்க. இவர் கண்ணிலே எப்படி பிரச்சாரம் பண்ணி ஓட்டுக்காங்க போறாரோ அப்படின்னு எல்லாரும் ஒரு மாதிரி பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவின் தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு ரொம்ப நாளா சொல்லி இருக்கிறாங்க இல்லையா.
புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
ஆனா பாருங்க, கமலஹாசன் சாரே இப்ப தாமரை மலரும் சொல்லியிருக்கிறாரு.
புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதாவது கமல்னா தாமரைன்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா, அதனால கமல் எனக்கூடிய இந்த தாமரை தான் மலரும், ஒரு காலம் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலரவே மலராது அப்படின்னு குழப்பாம தெளிவா பேசியிருக்கிறாரு. இதன் மூலமா பாஜக காரங்களுக்கும் மானிமா காரங்களுக்கும் செல்லமா சண்டை உருவாயிருக்குது.
புய் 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 புய்.
நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மிதிச்சோம் நேக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா விடும் காந்தம்.